சுகன்யான ஒரு கதாபாத்திரம் வந்ததுக்கு பிறகு இந்த கதையில் நிறையவே டைனமிக்ஸ் மாறிடுச்சுங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. முதல்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷமாக வந்து புன்சிரிப்போடு திரிவார் பழனிவேல். அவர் முகத்தில் இப்போ சந்தோஷத்தையே காணோம். இப்போ வந்து எதையோ தொலைச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த கதையில் வீட்டுக்குள்ளார வில்லி அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. தங்கமயில் ஆரம்பத்தில் இருக்கும்போது கூட கொஞ்சம் பேக்கு வில்லியாக தான் இருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு சீரியஸான வில்லி, நிறைய வந்து ஒரு அவங்களுக்கு உள்நோக்கத்தோடு செயல்படுறது, இந்த குடும்பத்தோடைய நிம்மதியை கிடக்கணும் கெடுக்கணும், சீர்குலைக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ குமரவேலுக்கும் அரசிக்குமான ஒரு கல்யாண ட்ராக்கை ஆரம்பித்து வைக்கிறது கூட லவ் பண்ணுறாங்கிறதுக்காக ஆரம்பிக்கல. அவங்களுக்கு தெரியும் குமரவேலும் அந்த பக்கம் வந்து சக்திவேலும் சேர்ந்து இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம வீட்டு பொண்ணு ஓடி போன மாதிரி அந்த வீட்டு பொண்ணு ஓடி போய் அதே வழி அவங்க உணரணுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சு தான் இதை வேணும்னே பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் ஒரு தேவையில்லாத வேணா வீணான குடும்பம். பழனிவேல் இங்கே வந்ததுனால இங்கே வந்துகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை பற்றி உண்மைகள் எல்லாத்துக்கும் தெரிய வரதான் போகுது. இப்போ ஆல்ரெடி அந்த வீட்டில் வடிவு வந்து அவங்க எப்படிலாம் கத்துறாங்கிறத பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒவ்வொருத்தங்களாக புரிஞ்சுக்கிறது மீனால தான் மீனா தான் முதல்ல ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் புரிஞ்சுக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு நெருக்கடி ஆரம்பிக்கும். என்னென்னா சீக்கிரமாகவே இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த அரசியும் குமாரையும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவங்க ஓடி போய் ஒரு கல்யாணங்கிற ட்ராக் வரணும் அப்படின்ட்டு. இப்போ தான் பழனிவேல் கல்யாண ட்ராக் முடிஞ்சு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக கதை ஸ்லோவாகுது, என்னடா அது அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்கல்ல. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து ஒரு பெரிய ட்ராக் வரப்போகுது பாருங்க ஜி அப்படிங்கிற மாதிரி வந்து பொசுக்குன்னு ஒரு சேஞ்சை கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி நம்ம மாட்டிக்கிட்டோம் வீட்டில். ஆல்ரெடி குமார் வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நல்ல மாமன் உன் மேலே அவ்வளோ உயிரையே வச்சுருக்கான் அப்படின்லாம் வசனம் பேசி ஏமாற்றி அரசியும் பேக்குமார் நம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஏமாற்றி கூப்பிட்டு போய் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது. ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கிற செய்தி கேட்டு அப்படியே வந்து இடிஞ்சு போய் பாண்டியன் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவர் எல்லாத்தையும் திட்டுவார், தான் பொண்ணை மட்டும் திட்டவே மாட்டார். சரவணனை கூட வந்து ஏதாவது திட்டுவார், ஆனால் இவங்களை திட்ட மாட்டார். ஸோ அதில் வரக்கூடிய திருப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல ப த பிரச்சனைகள், பல ட்விஸ்ட்டுகள். அதுக்கப்புறம் வந்து இங்கே ராஜி அவங்க தங்கமாக வச்சுருக்கிறதும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே சக்திவேல் வந்து டார்ச்சர் பண்ணுறதும் அரசியை. ஆனாலுமே வந்து அங்கே வடிவு மாதிரிலாம் நல்லவங்க தான். ஸோ அதில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஜோடியை பற்றியும் நடக்கிற கதையும் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.